இந்த தப்பான வழிமுறையில் வந்து போய் இந்த ரேப்பு, இந்த புலி, இந்த கேம் விளாண்டுட்டு அந்த கேம்லேயே ஊறி போய் சொந்த தம்பியை கொலை பண்ண, இதெல்லாம் வந்து இந்த மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வந்து இதனால தான் ஆகுது. ஸோ அவங்கள ஃபோக்கஸை திருப்பி கொண்டு வந்தோம்னா இந்த இஷ்யூஸ் இருக்காது. மஇகா வந்து நீங்க நோண்டுங்க, நம்ம யாருமே போய் நோண்டல. இதே வேளையில வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பூமிபுத்ரா ரைட்ஸோ இதெல்லாம் நம்ம கொஸ்டின் பண்றது இல்லை. ஓகே, அதே மாதிரி நம்ம தமிழ் பள்ளிகள் நம்மளோட ரைட்ஸை வந்து ஈக்குவாலிட்டி கொடுங்க. நம்ம சமுதாயத்துக்கு நிற்கும் போது ஏங்க நம்ம யாரு கூட வேலை செய்யணும் முக்கியம்? நம்ம சமுதாயத்துக்கு தான் வேலை செய்ய போறோம். நம்ம ஒரு குரலா இருப்போம், நம்ம ஒரு டாமினண்டான பார்ட்டியா இருப்போம். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மஇகா இளைஞர் பிரிவு இளைஞர் மகளிர் புத்ரா புத்ரி மாநாடு வந்து திறப்பு விழா வந்து சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இளைஞர் பிரிவு சார்பாக வந்து நம்ம முன்னாள் இளைஞர் பிரிவு தலைவர்கள் வந்து சிறப்பு செஞ்சோம். ஏன்னா வந்து அவங்க வச்ச அடித்தளம் தான் இந்த மஇகா இளைஞர் பிரிவு. ஸோ அந்த வகையில வந்து அவங்களுக்கு அங்கீகரித்து இன்னைக்கு வந்து சிறப்பு செஞ்சோம். அது தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சில விஷயம் வந்து முன் வச்சிருக்கோம் இந்த மாநாட்டில். டத்தோ ஸ்ரீ சரவணன் வந்து நம்மளுக்கு சோல் ரெப்ரசன்டேட்டிவ் பார்லிமெண்ட்ல, டத்தோ சிவராஜும் டத்தோ ஸ்ரீ வேல்பாரியும் செனட்ல. ஸோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் புலி மற்றும் ரேப், மர்டர் வந்து நிறையா விஷயம் வந்து இந்த ஸ்கூலில் நடந்திருக்கு. ஸ்கூல் மட்டும் இல்லை, யூனிவர்சிட்டி, காலேஜஸில். ஸோ ஸ்டூடெண்டோட மென்டல் ஹெல்த் வந்து இவாலுவேட் பண்ணி இதுக்கு சிறந்த கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மற்றும் கவுன்சிலிங் இது வந்து எல்லாம் வந்து கொஞ்சம் திருப்பி மறு சீரமைப்பு பார்த்து இது கரெக்டாக கொண்டு போகணுன்னு நம்ம வலியுறுத்திருக்கோம். அது தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ இந்த கேமில் விளாண்டு கொலை, சொந்த தம்பியை கொலை பண்ணது, இந்த விஷயம் வந்து ரொம்ப மனநிலை பாதிக்க அடைஞ்சிருக்கு சமுதாயத்தை மத்தியில். ஸோ நம்ம என்ன வலியுறுத்துறோம்னா, இவங்கெல்லாம் வந்து ஒரு கோலை ஃபோக்கஸ் பண்ணாமல் ரொம்ப ஃப்ரீயாக இருக்காங்க. யூபிஎஸ்ல இருந்து பிஎம்ஆர் முந்தியெல்லாம் வந்து எக்ஸாம் வந்துச்சு. ஸோ இந்த எக்ஸாமை வந்து திருப்பி கொண்டு வரணும்னு வந்து நம்ம வலியுறுத்திருக்கோம். அது தவிர்த்து வந்து புலி இருந்த இந்த மென்டல் ஹெல்த்தை வந்து திருப்பி மறுசீல் பண்ணணும்னு சொல்லிட்டு எக்ஸாம் வந்து திருப்பி கொண்டு வரணும். அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய விஷயம் வந்து மஇகா வந்து காலமாக வந்து செஞ்சு வந்திருக்கோம், காலுக்கு ஏற்ற மாதிரி வந்து செஞ்சுட்டு வந்திருக்கோம். ஆனால் வந்து சமுதாயம் வந்து எப்போதும் வந்து நம்மளை வந்து இந்த மஇகா ஹோல்டிங்ஸு, இந்த மஇகா ஹோல்டிங்ஸ், டெலிகாம்ஸ் இதை பற்றி தான் பேசியிருந்தாங்க. தவிர காலங்காலமாக நம்ம நிறைய விஷயம் வந்து நல்லது செஞ்சுட்டு இருக்கோம். மக்களுக்கு உறுதுணையாக நின்று சுதந்திர போராட்டம், குடியுரிமை பிரச்சனை, ஆலயங்கள், தமிழ் பள்ளிகள், மொழி பாதுகாக்க வேலியா இருந்திருக்கும். ஆனா இதுக்கெல்லாம் நம்மளை பார்க்கல. அப்புறம் வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா பெருமையா பேசப்படுற மித்ரா எல்லாம் வந்து அந்த டைம்ல செடிக்ல வந்து செடிக் SITF சீட்னு வந்து ஆரம்பிச்சதே வந்து மஇகா. ஸோ இது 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 அடித்தளம் போட்டதே மஇகா. ஆனா வந்து மஇகா திருடர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து இது வரைக்கும் வந்து யாரும் அப்படி திருடி சார்ஜ் பண்ணதோ ஒண்ணுமே இல்லை. ஸோ நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, இன்னைக்கு வந்து நிறைய பேர் பார்லிமெண்ட்ல வந்து பொய்யான வாக்குறுதிகள் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க முதல்ல மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னு ஒரு ட்ராக் ரெக்கார்ட் காமிங்க. இத்தனை வருஷமா பார்லிமெண்ட் வந்துட்டீங்க, அரசாங்கமா வந்துட்டீங்க, என்ன நீங்க செஞ்சிருக்கீங்க காமிங்க. எப்போதும் வந்து மஇகா வந்து குறிப்பிட்டு அரசியல் செய்யாதீங்க. ஓகே, நீங்க மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சாங்க மக்கள் வந்து அதை சுற்றி நீங்க அரசியல் செய்யுங்க. மஇகா வந்து நீங்க நோண்டுங்க, நம்ம யாருமே போய் நோண்டல. இதே வேளையில வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பூமிபுத்ரா ரைட்ஸோ இதெல்லாம் நம்ம கொஸ்டின் பண்றது இல்லை. ஓகே, அதே மாதிரி நம்ம தமிழ் பள்ளிகள் நம்மளோட ரைட்ஸை வந்து ஈக்குவாலிட்டி கொடுங்க. அதை பத்தி நீங்க நம்மளை எம்பவர் பண்ணீங்கன்னா தான் இந்த நாடே எம்பவர் பண்ண மாதிரி. If you empower Indian society, it's like empowering Malaysia. நம்ம வந்து வேற நாட்டுக்காரங்க இல்லைங்க. Okay, and the same way we don't question your right. We never questioned Bumiputra's right or any other rights. So this country was established, சுதந்திரம் வந்து established under consensus, ஒரு ஒற்றுமையினால வந்து நிறைய விஷயம் வந்து சாதிச்சு வந்துருக்கோம். பார்த்தீங்கன்னா UPSR PMR வந்து ஒரு 9 இயர்ஸ் ஸ்பேன். இந்த 9 இயர்ஸ் ஸ்பேன் வந்து எக்ஸாம் இல்லாமல் ஒரு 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 ஃபோக்கஸ் இல்லாமல் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க ஃப்ரீயாக. அவங்க ஃபோக்கஸ் பண்ணி அவங்க கோலுக்கு திருப்பி வந்து அலைன் பண்ணுறது தான் எக்ஸாம்ஸ். ஸோ இது இல்லாத வாசி தான் வந்து இந்த தப்பான வழிமுறையில் வந்து போய் இந்த ரேப்பு, இந்த புலி, இந்த கேம் விளாண்டுட்டு அந்த கேம்லேயே ஊறி போய் சொந்த தம்பியை கொலை பண்ண, இதெல்லாம் வந்து இந்த மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வந்து இதனால தான் இருக்குது. ஸோ அவங்கள ஃபோக்கஸை திருப்பி கொண்டு வந்தோம்னா இந்த இஷ்யூஸ் இருக்காது. ஏன்னா அந்த டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா இப்ப வந்து கேரியா வெளியே இருக்காங்க, எத்தனை ரேப் கேஸ் எத்தனை வருஷத்துல நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா முந்தி குறவா இருந்துச்சு. இதெல்லாம் இல்லைன்னு நான் சொல்லல, ஆனா குறவா இருந்துச்சு. அதே மாதிரி வந்து கிரிட்டிக்கல் திங்கிங், இப்போ மென்டல் ஹெல்த் வந்து திருப்பி இவாலுவேட் பண்ண சொல்லுங்க, கிரிட்டிக்கல் திங்கிங்கை வந்து சொல்லி கொடுக்கணும். இப்போ ஒரு ஆள் வந்து கத்தியில ஸ்கூல்ல நடந்துட்டு இருக்காங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்யறாங்க, டீச்சரை போய் கத்தி கூப்பிடாம போய் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இந்த எந்த நடைமுறையில வந்து ஸோ அந்த கிரிட்டிக்கல் திங்கிங்கை சொல்லி கொடுக்கறதுக்கு வந்து ஸோ ஸ்டூடெண்ட் வந்து ஃபோக்கஸாக இருந்தால் எக்ஸாமுக்கு அவங்களுக்கு அந்த கோலுக்கு அந்த அலைன்மெண்ட் திருப்பி வரும், ஃபோக்கஸ் அலைன்மெண்ட் எக்ஸாமுக்கு. நம்ம அரசாங்கம் வந்து கூட்டணி அரசாங்கம் வந்து இது மட்டும் கூட்டணி அரசாங்கம் இல்லை, இது முன்னுக்கு இருந்திருக்கு. மோஃபகா நேஷனல் அப்படின்னு இருந்திருக்கு.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஜாக்கி நாய் இஷ்யூ. ஜாக்கி நாய் இஷ்யூ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக பேசும்போது தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. We should stop him from preaching because he will destroy the unity of this country. இப்போ வந்து பாஸ் ஓட மினிஸ்டர் தான் தக்கியுடன் தான் லா மினிஸ்டர், அவங்க தான் கவர்மெண்ட். உடனே வந்து அதை கேட்டு உடனே வந்து அதுக்கு வந்து இணங்கா வந்து அவங்கள பேன் பண்ணாங்க, ஜக்கி நாய் வந்து ப்ரீச் பண்ணுறது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவர் வந்து ஒரு கான்ஃப்ளிக்டான ஆள், இது மல்டிரேஷியல் கண்ட்ரி. அவங்க வந்து தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் வந்து மதிச்சு, கட்சியை மதிச்சு, யூனிட்டியை மதிச்சு ஒரு டிசிஷன் எடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அதே ஜக்கி நாய் வந்து பார்லிமெண்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க, is no more ban, he can preach. So இது மரியாதை எங்க இருக்கு? நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம இன்னும் அவங்க வந்து பார்த்தா பேசுவாங்க, நம்மளுக்கு கொடுக்குற மரியாதையை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு தவிர்த்து ஒன்றும் இல்லை. ஏன்னா இளைஞர் குழு ஒரு முடிவு எடுத்திருக்கு. தலைவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது வந்து கண்டிப்பா வந்து முழுமனதா வந்து நம்ம ஏத்துக்கிறோம். நம்மளுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த சூழ்நிலையிலையும் வந்து மஇகா வந்து நம்ம வந்து நம்ம ஸ்டாண்ட்ல தானே இருக்கிறோம், நம்ம வந்து சமுதாயத்து கூட தானே நிற்கிறோம். நம்ம சமுதாயத்துக்கு நிற்கும் போது ஏங்க நம்ம யாரு கூட வேலை செய்யணும் முக்கியம்? நம்ம சமுதாயத்துக்கு தான் வேலை செய்ய போறோம். நம்ம ஒரு குரலா இருப்போம், நம்ம ஒரு டாமினண்டான பார்ட்டியா இருப்போம். அதுதான் முக்கியம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி எல்லாருக்கும் வந்ததுக்கு.